இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நமக்கு போதிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், பரிசுத்த ஆவியானவர் கண்டிக்கிறவர் என்று சொல்லி நாம் கடந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையிலே ஆழமாய் அறிந்து கொண்டோம். இன்றைக்கும் ஐந்தாவதாக பரிசுத்த ஆவியானவர் கட்டளையிடுகிறவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அதை அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பை பார்த்து, நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று சொன்னார். Go over and join the chariot என்று சொன்னார். நீ போய் அந்த ரதத்தோடு கூட சேர்ந்து கொள் என்று சொன்னார். எனவே பிலிப்பு அந்த ரதத்தோடு கூட சேர்ந்து கொண்டான். அந்த ரதத்திலே மந்திரி, எத்தியோப்பிய மந்திரி பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் ஏசாயா தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அதன் பொருள் அவருக்கு தெரியவில்லை. எனவே பிலிப்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் வருவார், அவர் இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களுக்காக பாடுபடுவார், அவர் சிலுவையில் அடிக்கப்படுவார் என்ற அந்த வார்த்தைகளை அந்த மந்திரியோடு கூட பேசிக்கொண்டு வந்த பொழுது மந்திரி பிலிப்பின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அவன் வாசித்த ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தின் பொருளை அறிந்து அவன் தன்னை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து இருவரும் தண்ணீரிலே இறங்கினார்கள். பிலிப்பு மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். எனவே ஆண்டவர் பிலிப்பை பார்த்து, நீ அந்த ரதத்தோடே போய் சேர்ந்து கொள் என்று சொன்ன அந்த கட்டளைக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினாலே ஒரு மந்திரியை கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்தின ஒரு நிகழ்வை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நம் அப்போஸ்தலர் 11:12 நாம் வாசிக்கின்ற போது, நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோடே கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளை கொடுத்தார் என்று பேதுரு சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். பேதுரு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒரு தரிசனம் கிடைக்கிறது. அந்த தரிசனத்திலே ஒரு கூடையில் சகலவித ஜீவராசிகள் இருப்பதை ஆவியானவர் காண்பிக்கிறார். ஆனால் பேதுரு அதை பார்த்து, ஐயோ இது எல்லாம் தீட்டு, நான் இவற்றை தொடக்கூடாது என்று சொல்லுகிறான். ஆண்டவர் 3 விசை அந்த தரிசனம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது கர்த்தர் நல்லதென்று கண்டதை நீ தீட்டென்று சொல்லாதே என்ற ஒரு சத்தத்தை கேட்கிறான். ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து கொள்ளுகிறான். ஆண்டவர் தன்னை புறஜாதியாரின் மத்தியிலே அனுப்புகிறார் என்பதை அறிந்து கொள்ளுகிற ஒரு தரிசனத்தை அவன் பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அதே போல அவன் ஜெபித்து இறங்குகின்ற பொழுது, உன்னை 3 பேர் தேடுகிறார்கள், நீ அவர்களுக்கு பின்னாலே சந்தேகப்படாமல் போ, அங்கே ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு நீ என்னை குறித்து போதிக்க வேண்டும் என்று அவன் மிகுந்த வாஞ்சையோடு இருக்கிறான், அவனும் அவன் வீட்டாரும் காத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவேதான் பேதுரு சொல்லுகிறார், ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார். எனவே இவர்கள் 6 பேராக கடந்து செல்லுகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். கொர்நேலியு என்ற சமுதாயத்திலே மிகவும் உன்னதமான நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருந்த, கர்த்தரை நோக்கி எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த, அதிகமான தான தர்மங்களை செய்து கொண்டிருந்த அந்த நூற்றுக்கு அதிபதியின் வீட்டிற்கு அவர் செல்லுகிறார். அங்கே அநேகர் கூடியிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த பொழுதே வாஞ்சியோடு காத்திருந்த அவர்கள் மீது கர்த்தருடைய ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற ஒரு காட்சியை நாம் வேதத்திலே தெளிவாய் பார்க்க முடியும். இன்னுமாக அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அங்கே சிலர் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருந்த போது, பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்திற்காக பிரித்து விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை அவர்கள் கேட்டார்கள். ஊழியத்தின் நிமித்தமாய் இவர்கள் கடந்து செல்ல வேண்டும், இவர்களை பிரித்து விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை அவர்கள் கேட்டபோது அவர்கள் மீது கைகளை வைத்து அவர்களை கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று அனுப்பி விடுகிற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்மோடு கூட பேசி நீ இதை செய், இதை செய்யாதே என்று சொல்லுகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் நிறைவாய் பெற்றிருப்போமே என்றால் அவர் உங்களோடு கூட பேசி உங்களுக்கு போதித்து அவர் உங்களை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வெறுமனவே ஏதோ பேரளவிலே அல்ல, அதை காட்டிலும் பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவரோடு கூட தனிமையிலே காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த அனுபவத்திற்குள்ளே ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் கடந்து வர வேண்டும் என்று பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் எப்படிப்பட்ட அனுபவத்திலே நிலைத்திருக்கிறோம்? சற்று நம்மை நாமே பார்ப்போம். உலக காரியங்கள் அழிந்து போம், ஆனால் இயேசு கிறிஸ்து ஒருவரே அழியாதவர். அவருடைய வார்த்தை ஒருபோதும் அழிந்து போகாது. எனவே அவருடைய வார்த்தைக்கு இணங்க நாம் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்கிக் கொள்வோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு காணப்படுவோம். அவர் உங்களோடு கூட பேசி அவர் உங்களுக்கு கட்டளை கொடுத்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.